இது லாஸ்ட்டு சண்டே எடுத்த வீடியோங்க. நம்ம கருவாட்டு குழம்பு தான் வைக்க போகிறோம். கருவாடு மத்தி மீன் கருவாடு தான் எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, கருவாடு, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சமாக சட்டி வச்சு காஞ்சோனையும் நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். கருவாட்டு குழம்புக்கு நல்லெண்ணெய் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் வந்து வெள்ளைப்பூடும் சோம்பும் வந்து தட்டி போடணுங்க, அது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மீன் குழம்புக்கும் சேம் அதே மாதிரி தான் நல்லா தட்டி போட்டு வைக்கணும். நான் ஃபஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா கருவாடை வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கிறேங்க. இந்த கருவாடு நல்லா மத்தி மீன் கருவாடுன்னு எந்த கருவாடாக இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துட்டிங்கன்னா அதோட ஸ்மெல் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க, அந்த எண்ணெயில் வந்து அப்படியே நிற்கும். அப்போ வந்து நம்ம தாளித்து விட்றப்ப வந்து அந்த குழம்பு ஃபுல்லாக அந்த கருவாடு ஸ்மெல் இருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நான் எடுத்து வச்சுருக்க கடுகும் வெந்தயம் தான் போட்டு தாளித்து விட்ருக்கேன். அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம இடித்து வச்சுருக்க வெள்ளைப்பூடும் சோம்பையும் தட்டி கொஞ்சம் நல்லா அந்த மணம் வர்ற வரைக்கும் நல்லா வணக்கி விடணும். அந்த அரோமா ஸ்மெல் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நான் தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா மூணையும் போட்டு கொஞ்சமாக உப்புக்கள் போட்டு வணக்கியிருக்கேங்க. ஃபஸ்ட்டு வெங்காயம் போட்டதுக்கப்புறம் தான் வணக்கணும். நான் வந்து மொத்தமாகவே போட்டு, ஏன்னா இதில் வந்து சீக்கிரம் வணங்கிரும். ஏன்னா நம்ம விறகடுப்பு தானையா, நல்லா வந்து கிரேவி டைப்பில் வந்து வதக்கி விட்டுறணும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சமாக பார்த்துக்கோங்க மசால் தூள் தாங்க போடணும். இந்த டைமில் தான் வந்து நம்ம எடுத்து எந்த மசால் பொடினாலும் சரி, புளிக்குழம்பு பொடி எடுத்து கொஞ்சம் அந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுறணும். கொஞ்சம் அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் விடணும். நம்ம கம்மியாக எண்ணெய் யூஸ் பண்ணுறதுனால நான் என்ன பண்ணியிருக்கேன்னா கொஞ்சமாக புளி கரைச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அதை தான் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்டேஜில் தான் புளி கரைச்ச தண்ணி கொஞ்சமாக ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம அரிசி களைஞ்ச தண்ணி இருக்குது பார்த்தீங்க இல்லையா, அதையும் கொஞ்சம் நான் ஊற்றிக்கிட்டேன். ஏன்னா அரிசி களையிற தண்ணி கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு இந்த மாதிரி இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும், டெக்ஸ்சரும் நல்லா வரும். ஏற்கனவே நம்ம உப்பு போட்டிருக்கோம், பார்த்துட்டு நம்ம கொஞ்சமாக உப்பு போட்டுறணும். ஒரு பக்கம் நான் கருவாட்டு குழம்புக்கு முட்டை தாங்க வேக வச்சுருக்கேன். இப்போ நல்லாவே கொதி வந்துருச்சு. ஸோ கொதி வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கோங்க கருவாடு நம்ம எடுத்து போட்டுறணும். நான் ஆல்ரெடி போட்டுட்டேன் கருவாடு, அதை உங்கள்கிட்ட நான் காட்டலை. இந்த டைமில் வந்து நம்ம தட்டை மூடி வச்சுட்டு இறக்கி வச்சிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க சாப்பாட்டுக்கு. ஒரு நாள் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கருவாடை வந்து முன்னாடியே எண்ணெயில் பொரிச்சிருங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.